வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இலக்கியா நல்லபடியாக கௌதமை வீட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க. இப்போ நம்ம ஜானகிக்கு மறுபக்கம் ரேவதிக்கு இவங்க ரெண்டு பேருக்குள்ள போட்டி நடக்குது. நான் அம்மாவா நீ அம்மாவா அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் ரெண்டு பேருக்குள்ள ஒரு போட்டிகள் போயின்னு இருக்குது. இந்த போட்டிகளுக்கு மத்தியில் எப்படி இவங்க இதெல்லாம் கடந்து வர போகிறாங்க அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், அதே சமயத்தில் நம்ம பைரவியை ரூமில் போட்டு லாக் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. உன்னால தான் நீ குடும்பம் நாசமாக போனது, விஜய் அப்படியே கௌதம் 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 சொல்லி கௌதமோட வாழ்க்கையை நாசம் பண்ணதே நீ தான், அதனால் இதுக்கு மேலே உன்னை நான் வெளியே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபமாகவும் ஆத்திரமாகவும் பேசின்னு இருக்காங்க நம்ம ஜானகி. உடனே பார்க்கணுமே, எதுக்கு நீங்கள் அவங்கள உள்ளே வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணுறாங்க. உடனே கௌதம் வந்துட்டியாப்பா என் மகனே, நீ வர்ற வரையும் நான் தண்ணி பச்சை தண்ணி இல்லாமல் இருந்தேன், நான் பச்சை தண்ணி கொடுக்கல அதனால இல்லாமல் இருந்தேன், இல்லைன்னா நல்லா மூக்கு முட்டை தின்னுருப்பல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பாத்தியாப்பா உங்கள் அம்மா என்ன என்ன நான் பேசுகிறேன்னு சொல்லிட்டு போயும் போயும் இவளால யார் இந்த வீட்டுக்குள்ளே விட்டது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரேவதியை பார்த்து கேட்குற மாதிரி. ரேவதியை கேட்கறதுக்கு உங்களுக்கு எந்த ஒரு அருகதையும் இல்லை, அவங்க என்னை வெளியே கொண்டு வரணும்னு எவ்வளவோ போராட்டத்தில் ஈடுபட்டாங்க, ஆனால் நீங்கள் ஒரு இன்ச்சு கூட எனக்காக எந்த ஒரு வேலையும் செய்யலை, அதை ஃபஸ்ட்டு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. தேவையில்லாமல் வாய் இருக்குன்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காதிங்க. ஒருத்தரை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி அவங்க எந்த அளவுக்கு எனக்கு இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு தெரிஞ்சு வச்சுன்னு பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபமாக பேசுகிறாரு நம்ம கௌதம். உடனே எதை எதுவும் பேசாமல் சைலண்ட்டாக இருக்காங்க. அந்த இடத்த விட்டு அவங்களும் கிளம்பி போயிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம ஜானகி இருக்காங்களா, அவங்க இருந்து நீ எதுக்கும் கவலைப்படாதப்பா கௌதம், எல்லாமே நல்லபடியாக நடக்கும், இந்த சொத்து இனிமேல் எனக்கு வேணாமா, அந்த சொத்து எல்லாமே நான் கார்த்தி என் தம்பி பேர்லேயே கொடுத்துட்றேன், அவன் சந்தோஷமாக இருந்தால் எனக்கு அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க நம்ம இலக்கியா. உடனே ஃபோன் எடுத்தது கார்த்தி இருந்தா என்ன உங்களுக்கு என்னதான் பிரச்சனை, எதுக்கு எனக்கு ஃபோன் பண்ணே இருக்கீங்க தொண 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 தொணன்னு, நீங்கள் என்ன தான் ஃபோன் பண்ணாலும் நான் சும்மா விட மாட்டேன், இதுக்கப்புறம் பாருங்கள் உங்கள் புருஷனை என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் ஹாஸ்பிட்டலில் போய் படுப்பான், அந்த மாதிரி நான் செய்ய போகிறேன், என்னை எந்த அளவுக்கு அவன் கொடுமை பண்ணானோ அந்த அளவுக்கு அவனை கொடுமை மேலே கொடுமை, அடி மேலே அடி, உத மேலே உத நான் கொடுக்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விடுறாங்க நம்ம கார்த்தி. என்ன கார்த்தி இந்த மாதிரியெல்லாம் பேசுகிற, சொத்தை எல்லாமே உனக்கே கொடுத்துடலான்னு சொல்லிட்டு இதுக்கு தான் நான் ஃபோன் பண்ணேன், என்னது நீங்கள் சொத்தை கொடுத்துட்றேன்னு, நான் அப்புறம் வருவேன், அதை வச்சு ஒரு வாரம் ஓட்டுவீங்க, உடனே என்னை கடத்திடுவீங்க, அதுக்கப்புறம் இழுத்தடிப்பீங்க, எனக்கு எதுக்கு இந்த வம்பு, எனக்கு நியாயமானவனா எஸ்எஸ்கே தான், அது மட்டும் இல்லாமல் கோர்ட்டுக்கு போனால் எனக்கு நீதி கிடைச்சிரும், அதை விட்டுட்டு உங்ககிட்ட வந்து நான் எதுக்கு வாண்டடாக தேவையில்லாமல் பிரச்சனை மாட்டோம் சொல்லுங்கள் பார்க்கலாம், இதுக்கு மேலே உங்ககிட்ட வந்து பிரச்சனை மாட்டணும்னு எனக்கு எந்த ஒரு அவசியமும் இல்லை, இதுக்கு மேலே நான் என்ன நினைக்கிறேனோ அது மட்டும் தான் இந்த இடத்துல நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. என்ன பண்ண போகிறாங்க, அடுத்து இவங்களோட மூவ் என்னவா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணவே முடியலைங்க. அந்த அளவுக்கு கார்த்தி எஸ்எஸ்கே கூட சேர்ந்து ரொம்பவே ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடின்னு இருக்காரு. எஸ்எஸ்கே எல்லாமே ஒரு லிமிட்டு தான், லிமிட்டுக்கு மேலே நீ போயிட்டேன்னா உனக்கு ஆட்டம் தான் இல்லை ஒரே ஓட்டம் தான் அப்படின்ற மாதிரி நாம ஒரு பக்கம் பஞ்சு டைலாக் விட்டால் நம்ம எஸ்எஸ்கே வந்து உன்னால் முடிஞ்சதை பண்ணிக்க குட்டி, என்னால் முடிஞ்சதை நான் தரமாக சிறப்பாக சம்பவமாக செஞ்சு வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலைவன் ஒரு பக்கம் ஸ்பீச் விட்டார். இதுக்கு மேலே அவரை விட்டால் வேலைக்கு ஆகுமா, அவர் ஸ்பீச் விட்டதுக்கோசரமே அவ்வளோ நாம் ஒரு பக்கம் விடணுங்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே மாதிரி நம்ம கார்த்தி இருக்கார்ல, இதோ பாருங்க நீ உங்களை அண்ணின்னு சொல்கிறதுக்கே எனக்கு அருகதை இல்லை, நீங்கள் அண்ணியே எனக்கு இல்லை, நீங்கள் யாருன்னே எனக்கு தெரியாது, இதுக்கு மேலே என்கிட்ட பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க. உங்கள் புருஷன் அதாவது கௌதம் நல்லா இருந்தால் ஃபோன் பண்ணி சொல்லுங்கள், கௌதமுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா எனக்கு ஃபோன் பண்ணாதீங்க, இதுக்கு எதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, அவன் எப்படி போனால் எனக்கு என்ன, என் வாழ்க்கையை நான் இப்போ பார்க்க போகிறேன், அது மட்டும் இல்லாமல் சொத்து எப்படி என்னை தேடி வரும்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும், அது என்னை தேடியும் வரும், இதுக்கு மேலே ஃபோன் பண்ணி என்னை தொந்தரவு பண்ணுறது அது பண்ணுறது இது பண்ணுறது இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. டே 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 கார்த்தி, நான் சொல்கிறத புரிஞ்சுக்கூடா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் புரிஞ்சுன்னு இருந்தது அந்த கார்த்தி, நீங்கள் சொன்னதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தெளிஞ்சது இந்த கார்த்தி, இதுக்கு மேலே என்னை ஏமாற்ற முடியாது, ஆளை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி ஃபோனை வச்சிடறோம். உடனே அஞ்சல் ஓடி வந்து என்ன சொன்னா உங்க அண்ணி, என்ன சொன்னா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறான். ஒட்டு கேட்கறதுனா எந்த அளவுக்கு ஒரு பக்கம் ஆர்வம் பார்த்தீங்களா, ஒன்றும் சொல்லலை, அவங்க அவங்க இஷ்டத்துக்கு சொத்தை கொடுக்குறோம், அதை கொடுக்குறோம், இதை கொடுக்குறோம், அப்போ என்ன நடு போகலாம் சொத்தை வாங்கிட்டு வந்துடலாம், அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க சொத்தை கொடுக்குறேன்னு. ஆனால் அவங்க எப்படி கொடுப்பாங்க, அதெல்லாம் நம்புற மாதிரி இருக்கா, அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. நாம நமக்கான இதை நாம தான் கேட்டு வாங்கிக்கணும், அதை விட்டு அவங்க மேலே நான்லாம் என்றைக்கும் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை கேட்கும் போது காமெடியாக தான் இருக்குது, என்னடா இது இந்த மாதிரி எல்லாமே ஒரு பக்கம் கொண்டு போவாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரி, முடிஞ்சதெல்லாம் முடிஞ்சு போச்சு, இதை பற்றி நம்ம பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல, இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்றத தான் நம்ம அடுத்தபடியாக யோசிச்சு ஆகணும். ஏன்னா நம்ம வாழ்க்கையில் இன்னும் எவ்வளவோ பார்க்க வேண்டியது இருக்குது கார்த்தி, அதை விட்டுட்டு நம்ம உட்காந்து அவங்கள பற்றி யோசிச்சுன்னு தான் நம்ம வாழ்க்கையில் குழந்தை குட்டி இதெல்லாம் இல்லையே, அதுக்கெல்லாம் எப்போ நம்ம இது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு தான் குழந்தைய பிறக்காதுன்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிட்டாங்களே வேற என்ன அப்படின்னு சொல்லிட்டு நாம அதுக்கும் ஹாஸ்பிட்டல் போகலாம், போயிட்டு எதானே ஒரு ஆப்ஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இல்லைன்னா தத்தெடுத்து வளர்க்கலாம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ சொல்கிறது எல்லாமே ஓகே தான், ஃபஸ்ட்டு நமக்குன்னு ஒரு ஸ்டெடியான ஒரு இது இல்லை, வீடு இல்லை, ஃபஸ்ட்டு நம்ம அதை நம்ம தயார் பண்ணிடலாம், நாமளே அடுத்தவங்க வீட்டில் ஒண்டி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது, ஏன்ப்பா இது அடுத்தவங்க வீடுப்பா, உன் வீடு கார்த்தி, நான் உன் அப்பாப்பா, இது உன் வீடுப்பா, நீ எடுத்துக்கோப்பா, நாங்கள் வெளியே போகிறோங்கப்பா, அதை விட்டு அடுத்தவங்க வீடுன்னு சொல்லிட்டு பிரிச்சு பார்க்காதப்பா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கேவும் தாட்சாயினும் சேஞ்ச் அப் அப்படின்னு சொல்லிட்டு தட்டுன்னு வராங்க. என்னடா சேஞ்ச் அப் தட்டுறாங்க, கரெக்டாக டைம்க்கு ஏற்ற மாதிரி அழகாக பேசி வாழைப்பழம் மாதிரி அழகாக பேசுகிறாங்க. இந்த மாதிரி டேலண்டெல்லாம் இவங்களுக்கு தாங்க வரும், இதுக்கே ஒரு தனி டேலண்ட் வரணும் போல். அதனால் இவங்களெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது சாமி, வேறு லெவல் நீங்கள் அடித்து தூள் கலப்பு, உங்கள் ஆட்டம் கபிலா, நீ ஏறி ஆடு கபிலா அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்குது. இதுக்கப்புறம் என்னென்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலைங்க. ஆனால் வாழ்க்கை ஒரு வட்டம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, ஆனால் அந்த இடத்துல எதுவுமே இல்லை, எல்லாமே ஒரு பக்கம் சரிஞ்சு போன வாழ்க்கையாக தான் போயின்னு இருக்குது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.